வேலும் மயிலும் சேவலும் துணை. வள்ளிமலை திருப்புகழ். ஐயுமுறு நோயும் மையலும வாவின் ஐவரும் உபாயப் பலநூலின் அள்ளல்கட வாது துள்ளியதில் மாயும் உள்ளமும் இல்வாழ்வைக் கருதாசை பொய்யுமக லாத மெய்யைவள ராவி உய்யும்வகை யோகத்து அணுகாதே புல்லறிவு பேசி அல்லல் படுவேனை நல்லஇரு தாளிற் புணர்வாயே. நல்லஇரு தாளிற் புணர்வாயே. மெய்யபொழில் நீடு தையலைமு நாலு செய்யபுய மீதுற்று அணைவோனே வெள்ளையிப மேறு வள்ளல்கிளை வாழ வெள்ளைமொது மாவைப் பொருதோனே வையமுழு தாளும் ஐயமயில் வீர வல்லமுரு காமுத் தமிழ்வேளே வள்ளிபடர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளிமண வாளப் பெருமாளே. வள்ளிமண வாளப் பெருமாளே. பெருமாளே.